Hi friends, welcome to social team Padhu channel. வெள்ளிக்கிழமை இனிய காலை வணக்கம். இந்த வாரத்தோட கடைசியில் இருக்கும். இன்னும் நாளை ஒரு நாள் தான். புயல் வந்து சின்னம் வந்து வந்திருக்கு, உருவாயிருக்கு. தெற்கு ஆந்திர கடலோரம் கடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கரெக்டாக தெரியல. நேற்றெல்லாம் இங்கே நல்ல காற்று, இப்போ வந்து அப்படியே மைல்டாக தான் இருக்குது, எதுவுமே இல்லை. மழை பெய்யுமா காற்றடிக்குமா ஒன்றுமே தெரியல. எங்கள் ஏரியா இப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாலாம் மழையாக கமெண்ட் பண்ணுங்கள். மழை இருக்குன்னா மழைன்னு சொல்லிட்டு தம் ஃபிங்கர் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு மெசேஜ் படித்தேன். சூப்பராக இருந்தது அதை கேட்கும்போது, படிக்கும்போது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரை ஃபஸ்ட் டைம் நம்ம பார்க்கும்போது என்ன சொல்கிறோன்னா, ச்சே உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லி இன்ட்ரோ ஆகிட்டு அவங்களோட நம்ம வந்து பேசி பழகுறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது உங்களை மாதிரி ஒரு ஆளை நாங்கள் பார்த்ததே இல்லைங்க, இப்படிப்பட்ட ஒரு கேரக்டரோட இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நட்பு வட்டம் நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்புறம் பழக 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 ஒரு கட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அப்புறம் அந்த கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வரும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, உன்ன மாதிரி 1000 பேரை பார்த்துருப்பேன் தெரியுமா அப்படின்னு கான்ட்ரவர்சியாக, அதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்ததே இல்லை அப்படி சொன்னவங்க உன்ன மாதிரி 1000 பேரை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.